Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்டில் காடையை பற்றி ஒரு சில கொஸ்டின்லாம் கேட்டிங்க. அதுக்கான ஆன்சரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் கோழி அப்டேட் போடுங்கன்னு கேட்டே இருந்தீங்க. இதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம கோழி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். காடை கேஜி சைஸை பற்றி கேட்டிங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதை பற்றி பார்ப்போம். நான் காடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கேஜி செய்யாமல் ஒரே இதிலே பார்ட்டிஷனாக செஞ்சுட்டேன். மேலே ஒரு கேஜி, கீழே ஒரு கேஜி, நடுவில் பார்த்தீங்கன்னா ட்ரே வைக்கிற மாதிரி கேப் விட்டேன். கீழே எதுவுமே பண்ணல, அப்படியே விட்டேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சருவலாக வைக்காமல் ஃப்ளாட்டாக வச்சுட்டேன். சருவலாக வச்சேன்னா முட்டையிடும் போது முட்டையெல்லாம் கீழே இறங்கிடும், நம்ம ஈஸியாக முட்டையை எடுத்துடலாம். நான் ஏன் சருவலாக வைக்காமல் ஃப்ளாட்டாக வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஜை வந்து பார்த்தீங்கன்னா நான் காடைக்காக தான் செஞ்சேன். சப்போஸ் காடை இல்லைன்னா முயல், கோழி குஞ்சு, கினிப்பிக்கு இதெல்லாம் விட்டுக்கலாம். அதனால தான் நான் கீழே சருவலாக வைக்காமல் ஃப்ளாட்டாக வச்சுட்டேன். இந்த கூண்டு செய்ய காஸ்ட் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1400 ரூபா ஆச்சு. இப்போ நம்ம இந்த கூண்டு சைஸை பற்றி பார்ப்போம். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 அடி, நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு 3 அடி, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு 2 அடி. மேலே இருக்கிற கூண்டும் கீழே இருக்கிற கூண்டும் ஒரே சைஸ் தான். நடுவில் ட்ரே வைக்கிற கேப் இருக்குல்ல, அதோடைய ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 இன்ச்சு. டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் டோரை வச்சுக்கலாம். அதே போல் காடை முட்டை வைக்க எத்தனை மாதம் ஆகும்னு கேட்டிங்க. காடை வந்து பார்த்தீங்கன்னா 8 வாரம், 9 வாரம், 10 வாரத்துலலாம் முட்டை வைக்க ஆரம்பிக்காது. காடை முட்டை வைக்க 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் ஆகும். நீங்கள் என்ன தான் தீனியை வச்சாலும் சரி, காடைக்கு எப்போ முட்டை வைக்கிற டைம் வருதோ அப்போ தான் முட்டை வைக்க ஆரம்பிக்கும். என்கிட்ட இருக்கிற பேரண்ட் காடை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து 2.5 வருஷம் ஆகுது. நான் வாங்கும் போது 30 நாள் சைஸில் 10 காடை வாங்கினேன். அப்போ எனக்கு காடையை பற்றி தெரியாது. பண்ணையில் இருக்கிறவங்களே 8 ஃபீமேலுக்கு 2 மேல் போதுன்னு சொல்லி தான் என்கிட்ட கொடுத்தாங்க. அதில் ஒரு காடை வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு அப்புறம் தான் முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. அதில் இன்னும் 2 ஃபீமேல் காடை வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதத்துக்கு அப்புறம் முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஒரு பேரை மட்டும் வச்சுக்கின்னு நான் எல்லா காடையும் கொடுத்துட்டேன். அந்த ஒரு பேரைக்கிட்ட இருந்து வந்தது தான் இவ்வளோ காடையும். இதை பற்றி நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 மாதம் காடை இருக்குது, 3 மாதம் காடை இருக்குது, 2 மாதம் காடை இருக்குது. ஏன்னா நான் 10 10 முட்டையாக சேர்த்து வச்சு தான் இன்குபேட்டரில் வச்சேன். என்கிட்ட இருந்து ஒரே ஃபீமேல் காடை தான், அதனால ஏஜ் டிஃப்ரெண்ட் ஆகும். 4 மாதம் காடையில் 3 ஃபீமேலு 2 மேல் இருக்குது. 3 ஃபீமேலில் இப்போ ஒரு ஃபீமேல் தான் முட்டை வச்சுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் 100 காடையை வாங்க போகிறீங்க, அப்படி இல்லைனா இன்குபேட்டரில் முட்டையை வச்சு பொறிக்க போகிறீங்கன்னா அந்த 100 காடையில் 10-15 காடை மட்டும்தான் 3 மாதத்தில் முட்டை வைக்க ஆரம்பிக்கும். மீதி காடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதத்தில் இல்லை 6 மாதத்தில் முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் காடை முட்டை வைக்க 6 மாதம் வரைக்கும் ஆகும். முட்டை வைக்கிற காடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு வேளையும் ஈவினிங் ஒரு வேளையும் தீனி வச்சா போதும். அதே போல் காடைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை அப்பப்போ மாற்றிக்கினே இருக்கணும், பழைய தண்ணியை வைக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வைக்கிற காடைங்களுக்கு நீங்கள் ஒரு வேளை உணவு வச்சாலும் இல்லை உணவை சரியாக வைக்காமல் இருந்தாலும் முட்டை வைக்கிற காடைங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியாக முட்டை வைக்காது. அதே போல் காடையை எப்படி மேல் ஃபீமேல் பார்க்குறதுன்னு கேட்டிங்க. மேல் காடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் ப்ரௌன் கலரில் இருக்கும். ஃபீமேல் காடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் ப்ரௌன் கலரில் இருக்காது, ஒயிட் இருக்கும், பிளாக் கலரில் டாட் டாட்டாக புள்ளி இருக்கும். அதுதான் ஃபீமேல் காடை. 1.5 மாதம் ஆனாலே எது மேலு எது ஃபீமேலுன்னு லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிடும்.
அதே மாதிரி காடை அதிகமாக சண்டை போட்டுக்க என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேலுக்கு 3 ஃபீமேலை விடலாம். 10 மேல் இருக்குன்னு 10 ஃபீமேலை விடக்கூடாது. அதிகமாக மேல் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கும். ஒரு மேலுக்கு 3 ஃபீமேல், எத்தனை ஃபீமேல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கனெக்ட் பண்ணி மேல் விட்டுக்கலாம். இல்லைனா ஒரு பேரா கூட வளர்த்துக்கலாம். அதாவது ஒரு மேலுக்கு ஒரு ஃபீமேல். நான் காடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழி தீவனம் தான் கொடுக்குறேன், அதாவது ஷார்ட்டர். இந்த உணவை ஒரு நாள் குஞ்சிலிருந்து முட்டை வைக்கிற காடைங்களுக்கு வரைக்கும் கொடுத்துன்னு இருக்கேன். காடைக்கு மட்டும் இல்லை, கோழிக்கும் கொடுக்குறேன், புறாக்கும் கொடுக்குறேன். என்கிட்ட இருக்கிற எல்லா காடையும் பாருங்கள், நல்லா பெருசாக புசு புசுன்னு குண்டாக இருக்கும். நீங்கள் இதை பார்க்கும்போது என்ன நினைப்பீங்கன்னா முட்டை வைக்கிற காடைன்னு நினைப்பீங்க. ஆனால் இதில் 2 காடை தவிர வேறு எந்த காடையும் முட்டை வைக்கல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஃபீமேலு 3 மேலு மட்டும் வச்சுக்கின்னு மீதி எல்லா காடையும் கொடுக்க போகிறேன். அது என்ன 7 ஃபீமேலு 3 மேலு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கிற பேரண்ட் காடையை நான் எப்பவுமே தனியாக தான் வச்சுருப்பேன். வீடியோக்கோசம் மற்ற காடையும் கூட ஒன்றா விட்டு வச்சுருக்கேன். அந்த பேரண்ட் காடையை விட்டுருங்க. மீதி 6 ஃபீமேலு 2 மேலு கரெக்டாக கனெக்ட் பண்ணி வச்சுட்டு மீதி காடையெல்லாம் நான் கொடுத்துருவேன். அந்த 6 ஃபீமேலில் ஒரு ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி முட்டை வச்சுன்னு இருக்குது. மீதி 5 ஃபீமேலும் முட்டை வைக்க எப்படி பார்த்தாலும் 2-3 மாதம் ஆகும். அப்புறம் வீட்டில் சின்ன செட்டப்பில் காடை வளர்க்குறத பற்றி கேட்டிங்க. வீட்டில் காடை வளர்க்க போகிறீங்கன்னா எடுத்த உடனே நிறையா காடையை வாங்கி விட்றாதீங்க. 2 மேலு 6 ஃபீமேலை வாங்கி விட்ருங்க. கூண்டு சைஸு பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து 1 அடி, நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடி. 8 காடைக்கு இது கரெக்டான கூண்டு சைஸு. தேவைப்பட்டால் இன்னும் ஒரு மேல் காடையும் 3 ஃபீமேல் காடையும் வாங்கி விட்டுக்கலாம். அப்பயும் இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். உணவு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு வேலையும் ஈவினிங் ஒரு வேலையும் வச்சா போதும். தண்ணி வந்து சுத்தமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வெளிச்சமான இருக்கிற இடமா பார்த்து செட் பண்ணுங்கள். ரொம்ப இருட்டாக இருக்கிற இடமா பார்த்து செட் பண்ணாதீங்க. அப்புறம் கூண்டு உள்ள தண்ணி எனி டைமும் இருக்கிற மாதிரி பாருங்கள். காடை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை கவுத்து விட்ரும். கவுத்து விடாத மாதிரி பார்த்துங்க. தண்ணி வேஸ்டேஜில் பட்டுச்சுன்னா பயங்கரமாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை காடை கூண்டை சுத்தம் பண்ணணும். நீங்கள் எத்தனை காடை வளர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தீனி செலவும் ஆகும். அப்புறம் காடையை மாடியில் இல்லை தோட்டத்தில் செட் பண்ண போகிறீங்கன்னா ரொம்ப அதிகமாக வெயில் படுற இடத்துல செட் பண்ணாதீங்க. கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடமா பார்த்து செட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக நான் காடையை வளர்த்து அதில் தெரிஞ்சுக்கிட்டதை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு காடையை பற்றி இல்லை புறாவை பற்றி கோழியை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அதை பற்றி நான் வீடியோ போடுறேன். நிறைய பேர் கமெண்ட்டில் காடையை பற்றி கேட்டிங்க, என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அதனால் அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவை நான் போட்டேன்.